வணக்கம். நம்ம Anemia பற்றி நிறையா, அதாவது இரத்த சோகையை பற்றி நிறைய வீடியோ பார்த்துக்கிட்டே வரோம். அதில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, அல்சர், வயிற்று அல்சர் இருந்தால் Anemia வருமா, அதாவது இரத்த சோகை வருமாங்கிறது. கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது என்னங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து அல்சர் அப்படின்னா ஒரு புண்ணு. இப்போ தோலில் ஒரு புண்ணு இருந்தால் அது அல்சர் இன் the hand. அதேமாதிரி தான் வயிற்றில் புண்ணு இருந்தால் அது ulcer in the stomach or peptic ulcer. Peptic அல்சர்னால் குடல் சம்மந்தமாக எங்கே புண்ணு இருந்தாலும் அது பெப்டிக் அல்சர்னு ஒரு காமனாக சொல்கிறது. அல்சர்னால் யூஸ்வலாக வயிற்றில் வர்றதுன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த புண்ணு என்ன ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா, இந்த புண்ணு மேலே எப்போ ஆசிட் பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம உடம்புல வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது 1லேருந்து 1.5 லிட்டர் ஆசிட் சுரக்குது. அந்த புண்ணு வந்து மேலே வந்து இந்த ஆசிட் பட்டுக்கிட்டே இருக்கும். ப்ளஸ் சாப்பாடு, காரம் இதெல்லாம் உள்ளே போய்கிட்டே இருக்குது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த புண்ணு வந்து ஆசிடில் பட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கலன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? அந்த புண்ணை அரிச்சு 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 எப்பவுமே பார்த்திங்கன்னா நம்ம வயிறு வந்து நிறைய ஒரு இரத்த குழாய்கள் இருக்கக்கூடியது. ஏன்னா அதை அரைக்கணும், உரியணும் சாப்பாடை வேகமாக. ஸோ ஒரு பிரியாணி சாப்பிட்டா கூட டக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவரில் நமக்கு டைஜஷன், இல்லை 1 ஹவரில் டைஜஷன் எல்லாத்தையும் உறிஞ்சிரும். ஸோ அந்த அளவுக்கு ரத்த ஓட்டம் அதுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோன்னா நிறைய பேருக்கு தூக்கம் வர்றதே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோன்னா அவ்வளோ ரத்தமும் இங்கே வந்துடும். ஸோ மூளைக்கு, ஹார்ட்டுக்கு எல்லாம் வந்து போகிற ரத்தங்களோட அளவு மற்றும் ஆக்சிஜன் குறையினால தான் நமக்கு ஒரு கொஞ்ச நேரம் தூங்கணும் போல் இருக்கிறது. ஸோ அந்த அளவுக்கு ரத்தம் வயிற்றுக்கு வருது. ஸோ அந்த இதில் புண்ணை வந்து உறுத்தி உறுத்தி கீழே போய் அந்த இரத்த குழாய்களை கிழிக்கும் பொழுது ரத்தம் கசியும். ஸோ ரொம்ப சிம்பிளாக ஒரு நாளைக்கு ஒரு சொட்டு ரத்தம் அதில் கசியுதுன்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு 365 நாள், ஒரு வருஷத்தில் 365 சொட்டு ரத்தம் வீணாக போகுது. இது தவிர நல்லாவே ரத்தம் போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ போக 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 என்ன ஆகும்? கண்டிப்பாக இரத்த சோகை, அதாவது Anemia வரலாம். அதே மாதிரி இந்த ரத்தத்தில் வந்து ரத்தம் புண்ணுலேருந்து வெளியே வந்து ஆசிடில் பட்டு அதுக்கு அப்படியே கீழே வரும் பொழுது ஆசிட் ஹெமாட்டின்பாங்க, அது கலர் வந்து கருப்பாக வரும். அதனால தான் மோஷன் போகும்போது டெய்லி மோஷனை பார்க்கணும். நம்ம இதில் ரத்தம் போகுதா மோஷனில், இல்லை ரத்தம் கருப்பாக ஏதோ வருதா? கருப்பாக வந்தால் கண்டிப்பாக உள்ளே ஏதோ ஒரு இடத்துல ரத்தம் கசிஞ்சு அதில் ஆசிட் பட்டு அதை வெளியே வரும் பொழுது கருப்பாக வருது. சாப்பாடு சாப்பிட்டு கருப்பாக போகிறது வேறு விஷயம். பட் இது ஸோ அல்சர் கண்டிப்பாக ட்ரீட் பண்ணலை, இல்லை ரொம்ப நாளாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து உறுத்தி உறுத்தி புண்ணு வந்து அந்த இரத்த குழாயில வந்து ரத்தம் கசியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு பார்ட்டு. ரெண்டாவது, இப்போ அல்சருக்கு ட்ரீட்மெண்ட் இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க அல்சர்னு ட்ரீட் பண்ணியாச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த PPI, அதாவது அல்சருக்குன்னு கொடுக்குற மெடிசன் H2 blogger, PPI அதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் மெடிசன் வந்த பிறகு இது அளவுக்கு ரத்த சோகை வர்ற அளவுக்கு நமக்கு அல்சர் வந்து இப்போலாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு, பட் இன்னும் இருக்குது. பட் இந்த மாத்திரைங்க கொடுக்கும் பொழுது ஆசிடோட அளவு குறையும். ஸோ நம்ம ஆசிட் வந்து ரொம்ப ரொம்ப நாளாக தொடர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப நாளாக ஆசிட் கம்மியாகவே இருக்கும். ஸோ இந்த ஆசிடோட இம்பார்ட்டன்ட் என்னென்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து அயன் அப்சார்ப்ஷனுக்கு இந்த ஆசிட் வேணும். ஸோ ஆசிட் கம்மியாக இருக்குன்னா அயன் அப்சார்ப் ஆகாது. ஸோ ரொம்ப நாளாக தொடர்ந்து சாப்பிடும் பொழுது Iron Deficiency Anemia வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது மூணாவது, இப்போ வயிறு புண்ணாக இருக்குது, வலிக்குது அப்படின்னா நம்ம சாப்பாடு அளவை குறைச்சிக்கிட்டே வருவாங்க. முன்னால் ஒரு அளவுக்கு சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சாப்பாட்டில் பாதி அளவு தான் இப்போ சாப்பிட்றாங்க. அப்படிங்கும்போது நமக்கு உள்ளே போகிற சத்துக்களும் குறையுது. குறையும் போது நாளடைவில் அதுவும் Anemia வை கொடுக்கலாம். ஸோ இரத்த சோகைங்கிறது அல்சர்னாலையும் வரலாம். அப்படி வந்ததுன்னா கண்டிப்பாக ஸோ ஒரு இரத்த சோகை ஒரு கண்டுபிடிக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்கிறதுனால தான் முதல்ல டாக்டர்ஸ் வந்து எண்டோஸ்கோப்பி கேட்பாங்க. எண்டோஸ்கோப்பியில் பார்ப்பாங்க, புண்ணு இருக்குது, அந்த புண்ணு தான் கசியுது, கசியுதுன்னா அதை எப்படி நிப்பாட்டுறது அப்படிங்கிறதுக்கு அதிலே அந்த எண்டோஸ்கோப் பண்ணும்போதே சில நேரம் அதை நிப்பாட்டலாம். அதுக்கு கிளிப்ஸ் இருக்குது, இல்லை சில இது போட்டு அதை நிப்பாட்டலாம், அதுமாரி பண்ணலாம். அடுத்தது எவ்வளோ நாள் இந்த இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இது வந்து வயிற்றில் இருக்கா சிறுகுடலில் இருக்கா அப்படிங்கிறதுக்கும் இந்த எண்டோஸ்கோப்பிங்கிறது ஒரு பேசிக் மினிமம். ஸோ அதனால் இரத்த சோகை இருக்குது, மோஷன் கருப்பாக போகுது அப்படின்னா கண்டிப்பாக உடனே டாக்டரை பாருங்கள். பார்த்து டெஸ்ட்டும் பண்ணிவிட்டு எதனால் ஏன் அப்படிங்கிறதுக்கு உள்ள சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. வணக்கம்.